சரி, இப்போ முதல் முறையாக வந்து திமுகவுடன் தேமுதிக வந்து கூட்டணி வச்சிருக்காங்க.
2 வருஷத்துக்கு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எம்பி தருவோம். அது இப்போ வர்றது இந்த அம்மா வாங்கிட்டு போயிடுச்சுன்னா சிக்கலாயிடும். எலெக்ஷனுக்கு முன்னாடியே வருது. எம்பி ஆனோடனே டக்குன்னு போய் திருப்பி பழையபடி போய் அதிமுகவில் சேர்ந்துருச்சு. இப்போ வந்து முட்டை மந்திரிச்சு வச்ச மாதிரி ஆயிடும். அந்த படத்தில் கவுண்டமணிக்கு செய்வனை வச்சுக்கலாம் செந்தில் போய். அப்போ செந்தில் அண்ணே வாங்கண்ணே, அண்ணே அடிங்கண்ணே, சண்டை இல்லைங்கண்ணே. அதுக்கப்புறம் 5 வருஷம் என்னான்னு பார்த்தீங்கன்னா அதே தான் கண்டினியூ ஆகும். ஏன்னா திமுக எம்பி வந்து கட்சியை ஏதாவது வாயை திறந்து பேசினா கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா பதவி போயிடும். ஸோ அதனால இந்த 6 வருஷத்துக்கு இந்த அம்மா இனி வந்து சூனியம் வச்ச பொம்மை மாதிரி கையை கட்டிகிட்டே தான் இருக்கணும்.
பாஜக தரப்புலேருந்து பல விமர்சனங்கள் வருது. அதாவது தேமுதிக வந்து திமுக உடன் கூட்டணி இணைஞ்சனால கேப்டனுடைய ஆத்மா வந்து மன்னிக்காது.
அது பிரேமலதாவே கூப்பிட்டு சொல்லியிருக்கு, இந்த பிஜேபிக்காரங்கிட்ட மட்டும் நீங்கள் போயிடாத, போனேன்னா நம்ம குடும்பத்தை அழிச்சிருவாங்க.
இப்போ எடப்பாடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமா சார்? ஏன்னா இந்த என்டிஏ கூட்டணியில தேமுதிக இணையும்.
இந்த அம்மா வந்து எம்பி கொடு எம்பி கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்? இருக்கிறது 2. அதில் ஜிகே வாசன் இருக்காப்புல, அன்புமணி, அன்புமணி ஒய்ஃபு, அன்புமணி பொண்ணு, ராமதாஸ், இத்தனை பேர் அந்த எம்பிக்கு டார்கெட் பண்ணுறாங்க. யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் இப்போ எடப்பாடி யார் ஹாப்பியாக இருக்கார்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தேமுதிக வந்து திமுக கூட கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி முன்னாடி பேசியிருந்தோம். அதாவது ஈஷால நடந்த சந்திப்புக்கு அப்புறமா அதிமுகவுடன் தான் தேமுதிக வந்து கூட்டணியில் இணைய போகிறாங்கன்ற ஒரு விஷயம் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து ஒரு ட்விஸ்ட்டு வந்து ஏற்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சேர்ந்துருவாங்கன்னு நம்ம சொல்லவே இல்லையே, பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம். ஜகிட்ட மேட்ரு சொல்லியிருக்காங்க, அவரும் கூப்பிட்டு பாவம் கொடுங்க, ஒரு 10 சீட்டு நம்ம சீட்டு மாதிரி தான் கொடுத்தீங்கன்னா திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஜகிட்ட வந்து மனம் விட்டு கதறி அழுதுருக்காங்க ஒரு நபர். ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி பாவமாக இருக்குன்னு சொல்லி ஒரு மாலையை போட்டு தண்ணியை தெளித்து 2 பேரை கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டு 2 பேருக்கு மாலையை போட்டு தண்ணியை தெளித்து 2 பேர்ட்டையும் சொல்லியிருக்காரு, சொல்லி அனுப்பியிருக்காரு. ஆனால் அவங்க அந்த நபர் வந்து ஜகி காதில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
எந்த நபர் சார்?
அந்த 2 நபர் இன்னொரு கட்சியோட முக்கிய புள்ளி அவர் கோயம்புத்தூரில், இந்த அம்மா இன்னொரு கட்சியோட முக்கிய புள்ளி.
ஓகே.
இந்த 2 புள்ளிகள் தான் அங்கே ஒரே நேர்கோட்டில் சந்தித்தாங்க. சந்திக்கும்போது அவர் ஜகி வந்து 2 பேர் காதுலேயும் ஒன்று சொல்லியிருக்கார். இந்த அம்மா ஜகி காதில் ஒன்று சொல்லியிருக்காங்க, ஜகி அவர் காதில் சொல்லியிருக்காரு. அப்புறம் அவர் திருப்பி ஜகி காதில் ஒன்று சொன்னோடனே ஜகி சாக்கு. புரியுதா உங்களுக்கு? சாக்கான உடனே என்ன இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னோடனே திருப்பி இந்த அம்மா கேட்டிருக்காரு அவர் என்ன சொன்னாருன்னு. நாளைக்கு நைட்டு 12 மணி 12:05 ராகு காலம், நைட்டு மிட் நைட்டில் அந்த சுடுகாட்டு பூஜை போடுற நேரம் அது. அந்த டைமில் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், முடிவை சொல்கிறேன்ருக்காரு.
சரின்னு இந்த அம்மா வந்துட்டாங்க. அவரும் அங்கே கிளம்பி போயிட்டார். அப்போ வந்து ஜகிக்கு வந்து பகீர்னு அந்த தகவல் போய் சேர்ந்துருக்கு. அப்போ தான் அந்த காதலை சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு பெரிய டான்ஸரு, நீங்கள் வந்து அந்த மேடையில் சுற்றி வளைச்சி ஆடும்போது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுனாலும் நீங்கள் தொடர்ந்து ஆடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்டேஜோட லெவல் என்னன்னு. ஜாஸ்தியாக லைட்டு போட்டாலும் ஆடுவீங்க, சவுண்டை கட் பண்ணாலும் ஆடுவீங்க. ஆனால் உங்கள் காலுக்குள்ளே ஒரு பூனை வந்து ஆட முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அதில் தான் ஜகி ஷாக் ஆகிட்டேன். தடுக்கி விழுந்து உங்கள் வாழ்க்கையை நாசமாக போயிடல. அதே மாதிரி தான் இந்த அம்மா. இந்த அம்மாவை கூப்பிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா இதுக்கு நம்ம சொல்கிறதையும் கேட்காது, அது சொல்கிறதையும் கேட்காது, ஆட்டத்தை கெடுத்து விட்டுருவோம் அப்படின்ன உடனே அப்படியா சரி. அப்போ தான் சொல்லியிருக்காரு, நான் நாளை கழிச்சு நைட்டு 12 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுறேன் சொல்லுவாங்க, சீடர்கள் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதை தான் நேற்று நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், 12:05க்கு. இல்லை அவங்க ஒத்து வரல, சேர்க்க மாட்டாங்களாம், 3 சீட்டு வேணால் தரேன்றாங்க, எம்பி சீட்டு தர மாட்டேன்றாங்க.
அதிமுக.
சொன்ன உடனே இந்த அம்மா ஷாக் ஆகி விடிகிற வரைக்கும் அப்புறம் யாரும் வரமாட்டாங்களா அறிவாலயத்துக்கு. விடிஞ்ச உடனே ஒரு 7:45 8 மணிக்கு ஃபோனை போட்டு நான் வந்துடுறேன். நேராக வண்டி எடுத்துகிட்டு போய் தம்பியை கூப்பிட்டு போய், தம்பி எப்பயுமே முழிச்சே இருப்பாப்புல, அக்கா எங்கே போனாலும் கூட வருவாப்புல. தம்பியை கூப்பிட்டு போய் ஜாயின் பண்ணிட்டாங்க.
சரி, இப்போ முதல் முறையாக வந்து திமுகவுடன் தேமுதிக வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. எவ்வளோ தொகுதிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை? ஏன்னா ஒரு பக்கம் வந்து 6 தொகுதிகள் ப்ளஸ் ஒரு சீட்டுன்ற மாதிரியும் சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு 4லேருந்து 6 சீட்டு, 3 சீட்டு கொடுத்தா அது 3 சீட்டு மாதிரி ஆயிரும். அது வந்து இந்த சூதாட்டம் மாதிரி 3 சீட்டு. அதனால் 6 சீட்டு, 5 6. ஒரு எம்பி வந்து 2 வருஷம் கழிச்சு தருவாங்க. ஏன்னா 2 வருஷம் கழிச்சு தான் எம்பி தேர்தல் வருது. இப்போ வர்றது இந்த அம்மா வாங்கிட்டு போயிடுச்சுன்னா சிக்கலாயிரும். எலெக்ஷனுக்கு முன்னாடியே வருது. அதில் இந்த அம்மா கொடுத்து இந்த அம்மா பாட்டுக்கு எம்பி ஆனோடனே டக்குன்னு போய் திருப்பி பழையபடி போய் அதிமுகவில் சேர்ந்துச்சுன்னு வைங்க, சிக்கலாயிருன்றதுனால தேர்தல் வரைக்கும் இருங்க. 5 6 சீட்டு 4ஓ 5ஓ 6ஓ தரோம். உங்கள் தம்பிக்கு ஒன்று, பையனுக்கு ஒன்று, குடும்பத்துக்கு ஒரு யார் யாருக்கு சொல்கிறீங்களோ கொடுத்துடலாம். உங்கள் அப்பத்தா யாராக இருந்தால் சொல்லுங்கள், இல்லை பெரியம்மா சித்தப்பா யாராக இருந்தாலும் அதெல்லாம் வேண்டாம், பையனுக்கு என் தம்பிக்கு மட்டும் கொடுத்தா போதும். கொடுத்துருங்க. மீதி 4 பேர் கட்சிக்காரவங்க கொடுத்துடலாம். எம்பி ஒன்று 2 வருஷத்துக்கு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எம்பி தருவோம் சரின்னு சொல்லி இப்போ வந்து முட்டை மந்திரிச்சு வச்ச மாதிரி ஆயிரும். இப்போ 2 வருஷத்துக்கு இந்த அம்மா எதுவுமே பேச முடியாது. புரியுதா? அந்த ஒரு படத்தில் கவுண்டமணிக்கு செய்வனை வச்சுருவ செந்தில் போய் வச்ச உடனே இப்படி கையை கட்டிகிட்டே தான் இருப்போம். அப்போ செந்தில் அண்ணே வாங்கண்ணே, என்னை அடிங்கண்ணே, சண்டை இல்லைங்கண்ணே அப்படிங்கும்போது, ஏப்பா உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண, நீ செய்வனை வச்சு என் கையை கட்டுவ, எதுக்குப்பா அவன் தயவே அவன் சங்காத்தமாக வேணான்னு அமைதியாகவே இருப்பாப்புல என்ன பேசினாலும். அந்த நிலமை தான் பிரேமலதாக்கு இன்னும் 2 வருஷத்துக்கு.
அப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் 5 வருஷம் என்னான்னு பார்த்தீங்கன்னா அதே தான் கண்டினியூ ஆகும். ஏன்னா திமுக எம்பி வந்து கட்சியை ஏதாவது வாயை திறந்து பேசினா கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா பதவி போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால இந்த 6 வருஷத்துக்கு இந்த அம்மா இனி வந்து சூனியம் வச்ச பொம்மை மாதிரி ஆயிடும். புரியுதா உங்களுக்கு? கையை கட்டிகிட்டே தான் இருக்கணும், அந்த நிலைமைக்கு போயிடுச்சு.
சார், இப்போ இந்த ஒரு கூட்டணி குறித்து வந்து பாஜக தரப்புல பல விமர்சனங்கள் வருது. அதாவது தேமுதிக வந்து திமுக கூடன் கூட்டணி இணைஞ்சதுனால கேப்டனுடைய ஆத்மா வந்து மன்னிக்காது, அவர் வந்து இன்னைக்கு தான் இறந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய சோஷியல் மீடியாலும் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பரவிட்டு இருக்கு.
அதாவது கேப்டனுடைய ஆன்மா வந்து மன்னிக்காது அப்படிங்கும்போது எப்படின்னா, கேப்டன் ஆன்மாவே இருக்குன்னு வச்சுங்களேன், அது பிரேமலதாவே கூப்பிட்டு சொல்லியிருக்கும். இந்த பிஜேபிக்காரங்கிட்ட மட்டும் நீங்கள் போயிடாத, போனேன்னா நம்ம குடும்பத்தை அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் டிஎம்கேல போய் சேர்ந்துருமா பாதுகாப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் ஆன்மா சொல்லி தான் போயிருப்பாங்க. ஆன்மா அப்புறம் ஜகி 4-5 பேர் சொல்லியிருப்பாங்க. சொன்னதில் அப்படியே போய்
இப்போ எடப்பாடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமா சார்? ஏன்னா இந்த என்டிஏ கூட்டணியில தேமுதிக இணையுன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருந்தாங்க.
இல்லைம்மா, எடப்பாடிக்கு ஏமாற்றம். எடப்பாடியார் இப்போ தான் சந்தோஷமாக இருப்பார். புரியுதா? நம்ம வந்து எம்பி கொடு எம்பி கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்? இருக்கிறது 2, அதில் ஜிகே வாசன் இருக்காப்புல, அன்புமணி, அன்புமணி ஒய்ஃபு, அன்புமணி பொண்ணு, ராமதாஸ், இத்தனை பேர் அந்த எம்பிக்கு டார்கெட் போடுறாங்க. அதே போக ஜிகே வாசன் யாருக்கு கொடுக்க முடியும் 2 சீட்டை? அதில் ஒரு சீட்டு வந்து அங்கே ஒரு அடிமை ஒன்று இருக்குது சேலத்தில், அதிமுக அடிமை, சூரமுக்க அடிமை ஒருத்தர் இருக்கார். இப்போ அவர் எம்பியாக இருக்கார். அவருக்கு அதை திருப்பி கொடுத்தாகணும். சரியா? மீதி ஒரு சீட்டை யாருக்குன்னு இப்போ வந்து கொடுக்குறது அப்படின்னு தான் இப்போ எடப்பாடி யார் ஹாப்பியாக இருந்தார். ஒரு பெரிய தலைவலி நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னு. அதனால் அவருக்கு ஒன்றும் பாதிப்பு வராது.
ஏன்னா ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மெகா கூட்டணியில தேமுதிக வந்து இணையறதா இருந்தாங்க. இப்போ அவங்களும் வந்து திமுக கூட இணைஞ்சிட்டாங்க. அப்போ இந்த என்டிஏ கூட்டணி ஒரு மெகா கூட்டணியாக மாறுறதுக்கு வேற ஏதாவது கட்சிகள் இணையறதுக்கான வாய்ப்பு?
வேறு யார் அடுத்த மாநிலத்தில் தான் போய் சந்திரபாபு நாயுடு கூப்பிட்டு வரணும். வேறு யாரும் போய் மெகா கூட்டணி எப்படி மாறும்? அவ்வளோதான், மீதி கட்சியே இல்லை. இன்னும் கிருஷ்ணசாமி ஒருத்தர் இருக்கார், அவரை வந்து போய் பேசி கூப்பிட்டு வரணும். வேறு யாரும் இல்லையே. வேறு மெகா கூட்டணிக்கு வேறு யார் இருக்காமா? யாருமே இல்லை. அது கிருஷ்ணசாமி யாராவது பழைய ஆள் யாராவது படுத்துருப்பாங்க வீட்டில், அவங்கள போய் கூப்பிட்டு வந்து கூட்டணி. ஏற்கனவே இப்போ அண்ணாமலை இருக்கும்போது பால் வாங்க போனவன்லாம் பிடிச்சி முன்னாள் எம்எல்ஏன்னு டெல்லி கூப்பிட்டு போனாங்க தெரியுமா? ஒரு 10 பைத்தியங்களை, பழைய பைத்தியங்கள். இவர் முன்னாள் எம்ஜிஆர், இவரெல்லாம் அமைச்சராக இருந்தாருன்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே மறந்துட்டாங்க, அந்த ஜென்ரேஷனே மறந்துட்டாங்க. அவர் பால் வாங்க காலைல போயிட்டு இருந்திருக்காரு ஒரு 85 வயசில் ஆவின் பால் வாங்குறது.
கப்புன்னு தூக்கிட்டு போய் வண்டியில் ஏற்றி கடத்தி கொண்டு போய் டெல்லி வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் இவர் எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்தார், இவர் இந்த காலத்தில் இருந்தாருன்னு ஒரு இவர் எம்எல்ஏவாக இருந்தாருன்னு சொல்லி 10 பேர் 10 பைத்தியங்களை கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனோடனே மோடிஜி பார்த்தார், என்னை ஏமாத்துற கடா கூப்பிட்டு வரீங்கன்னு சொல்லி, இல்லை இல்லை நான் ஊரை ஏமாத்துறதுக்கு தான் கூப்பிட்டு வந்து தரேன், இத்தனை பேர் நம்ம கட்சியில் சேர்றாங்கங்கும் போது இதாக இருக்கும். அவங்க வீட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தார் போல் எம்ஜிஆர் காலத்தில், அவங்க பேத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, பால் வாங்க போனாங்க தாத்தாவை கடத்திட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் தேடி ஈடி பார்த்தா டெல்லியில் போயிருக்காருன்னு சொல்லி பிடிச்சிட்டு வந்து அப்புறம் அவரை வார்ன் பண்ணிச்சு அண்ணாமலையை கூப்பிட்டு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவர் நிம்மதியாக அரசியலை விட்டு ஒதுங்கி வாழ்க்கை நடத்திட்டு பால் பேப்பர் வாங்கிட்டு பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டுருக்காரு, அவரை போய் நீங்கள் கடத்தி கொண்டு போய் மோடிட்ட காட்டினீங்கன்னா என்ன அர்த்தம் திருப்பி சொல்லி அது பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் இல்லை, அந்த மாதிரி தான் எவனையா பிடிச்சி கூட்டணியில் சேர்க்கணும். பழைய முன்னாள் எம்எல்ஏக்கள் 4 பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அது இன்னும் அந்த நம்பரை, அந்த IMEI number இருக்குமே ஃபோன்லலாம், அந்த மாதிரி அந்த நம்பர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாம் சார்.
அந்த நம்பர் வந்தால் அந்த நம்பரை காமிச்சு தான் ரிஜிஸ்ட்ரேஷன் சேர்த்துக்கிறேன்ருக்காங்க. அது விஜய்கிட்ட சொல்லி வச்சுருக்காரு, நம்பர் வந்தோடனே வந்துடும் தம்பி நான் அப்படின்னு. அந்த நம்பரை அந்த வீணா போனவங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க எலெக்ஷன் கமிஷனில். ரிஜிஸ்டர் தான் பண்ணிட்டார்ல, கொடுத்து தொலைக்க வேண்டியதானே. இவ்வளோ நாள் இழுத்து அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சிருக்காரு நம்பர் வரும். இவர் நம்பரை மட்டும்னாலும் கொடுங்கன்றிருக்காரு, சின்ன அப்புறம் கொடுங்க, நம்பரை சொன்னீங்கன்னா அந்த தம்பிகிட்ட போய் கூட நீ சேர்ந்துருவேன்னு. அப்புறம் எடப்பாடியாரும் சரி நீங்கள் நம்பரை வந்தோடனே வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி ஒரு 2 கட்சிகள் நம்பர் வராமல் இருக்குது. அவங்க வந்துட்டாங்கன்னா அப்புறம் இது ஒன்று இருக்குது, அவரை கூப்பிடலான்னு பார்த்துட்ருக்காங்க. யார்? தமிழ் குருவின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தா அவரை கொண்டு போய் கட்சியை ஜிகே வாசன் அடகு வச்சிட்டார், கொண்டு போய் சேர்த்து விட்டார். ஜிகே வாசன் ஏற்கனவே கட்சியை நடத்த முடியாமல் 4 பேருக்கு சோறு போட முடியாமல் டிரைவருக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் இருக்காங்க. இதில் இவர் கட்சியும் கொண்டு அவர்கிட்ட கொடுத்தா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அந்த கட்சி கூட்டணி கூப்பிடலான்னா அது ஏதோ காந்தி காமராஜ் காங்கிரஸை என்னமோ ஒன்று, அதுவும் போச்சு. இப்போ மெகா கூட்டணி எப்படி தான் அமைக்கிறது? அப்போ ஜிகே வாசன் என்ன பண்ணால் தனக்குள் எல்லாத்தையும் அடக்கிட்டார். இப்போ ஜிகே வாசன் வெயிட் ஆகிட்டார். இப்போ ஜிகே வாசனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. ஏன்னா 3 கட்சி ஜிகே வாசனை நம்பி வந்து இணைஞ்சிருக்கு. இப்படி பல்வேறு கூட்டணி குழப்பம் போயிட்டுருக்கு, தெரியும் ஒரு வாரத்தில்.
சார், இப்போது மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து தேமுதிகவை வந்து கொண்டு வரணும் அப்படின்றது பிரேமலதா அவர்களுடைய ஒரு லட்சியமாக இருக்கிறதாகவும் சில செய்திகள் போயிட்டுருக்கு. அதற்கு வாய்ப்புகள் இருக்குமா?
அதாவது நீங்கள் எப்படின்னா உலக அழகி ஆகணும் அப்படின்னா அதுக்கு தனி இதில் ட்ரைனிங்லாம் எடுக்கணும். நீங்கள் புரியுதா? ட்ரைனிங் எடுக்கணும், அதுக்கு உள்ள மேக்கப், அதுக்குள்ளே காஸ்டியூம் டிசைனர் எல்லாம் ரெடி பண்ணணும். அது போக அந்த பொண்ணுக்கு அறிவும் அழகும் ரெண்டுமே இருக்கணும். எல்லாமே இருந்து அதுவும் வந்து முயற்சி பண்ணி ஸ்டேட் லெவலில் போய் மிஸ் ஃபெமினா வாங்கி, மிஸ் இந்தியா வாங்கி, அதுக்கப்புறம் அதுலேருந்து பேனலில் போய் உலக அழகியாக போவாங்க. அது மிஸ் வேர்ல்டு இல்லை மிஸ் யூனிவர்ஸ்ன்னு போய் அதில் எத்தனையோ நாட்டிலேருந்து வந்து அதுலேருந்து ஜெயிச்சா தான் வர முடியும். ஆனால் இங்கே உட்காந்துட்டே நானும் உலக அழகி தான் சொல்கிறத சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இது பண்ண முடியும்? அப்படிக்காக தான்.
நான் மூணாவது பெரிய கட்சியாக இருக்கும். 1.5% 1% ஓட்டை தாண்டறதுக்கு வழி கிடையாது. என்ன பண்ணுறது?
நான் 2016லேயே வந்து திமுகவுடன் கூட்டணியில் இணைஞ்சிருக்க வேண்டியது, ஆனால் அதுக்கான வாய்ப்பு அமையலை. இப்போ 10 வருடம் கழித்து தான் வந்து இந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
அதுதான் இப்போ அமைஞ்சிருக்கு. ஏன்னா அப்போ அவங்க வீட்டுக்காரர் இருந்தார், இணைய முடியாது. இப்போ வீட்டுக்காரர் செத்துட்டார், இணைஞ்சிச்சு, அவ்வளோதான். அதனால் இப்போ தொடர்ந்து பயணிப்பாங்க, திமுகவோட இருப்பாங்க. இனி கட்சியை வளர்த்து, அந்த அம்மா ஒரு ஆசை தான், எல்லாம் பண்ணணும், எல்லாம் இருக்கணும்னு. அந்த ஆசையை தொடர்ந்து இப்போ திமுகவில் இணைஞ்சிருக்கு. கூட்டணியில் இணைஞ்சு இப்போ அந்த அம்மாவை வச்சு கட்டி எப்படி இவங்க இது பண்ண போகிறாங்கன்னு தெரில, இழுத்து கொண்டு போக போகிறாங்கன்னு. ஸோ எப்படியும் ஒரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கூட்டணி கணக்கு போட்டுப்பார். சரி, ஒரு 1.5% அது விஜயகாந்த் ஆட்கள்லாம் இருக்கான், அதை தூண்டி விட்டோம்னா விஜயை வைக்கிறதுக்குனாலும் ஆள் வேணும்ல நமக்கு, விஜயை கழுவி ஊற்றுறதுக்கு. அதுக்கு தான் premalatha வச்சுருப்பாங்க. வச்சுக்கிட்டு அப்படியே அதை வச்சு அப்படியே ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.